Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss recipes மட்டுமே போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை diabetics வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு ஒரு வேளைக்குமே நாம் சாப்பிடும்போது ரொம்பவே கவனிக்க வேண்டியது, நம்ம பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் 25% தான் ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க அரை cup coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 3 கப் தண்ணியில் இந்த மாதிரி காஞ்ச செம்பருத்தி பூவை போட்டுடுங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட், நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும். செம்பருத்தி வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது எல்லாமே 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. கொதித்த செம்பருத்தி பூ டீயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாசிப்பருப்பு வச்சு ஒரு தோசை, அரிசியை சேர்க்காம. அதுக்கு 2 கப் அளவில் பாசிப்பருப்பு, அரை கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்து ஃபுல் நைட்டு போல் அலசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். காலையில் ஊறி வந்த எல்லா பருப்பையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி வச்சுருந்த மாவோட ஒரு அரை ஸ்பூன் அளவில் உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டு வெளியே விட்டு புளிக்க வைங்க. ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்துலேயே புளிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இதுலேயே உங்களுக்கு வேணும்னா இட்லியோ அப்படி இல்லைன்னா தோசையோ போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் தோசை போட்டுக்கிட்டேன். ஒரே ஒரு பாசிப்பருப்பு தோசை, கொஞ்சமாக சட்னி, ரெண்டே ரெண்டு பாதாம் ப்ரோட்டீன்ஸ்க்காக எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு தோசை பத்தலான்னு நினச்சிங்கன்னா 2 தோசை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 3 இட்லி எடுத்துக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு கிருணி பழம், அதாவது முலாம் பழம் வச்ச ஒரு ஜூஸு, கூடவே நட்ஸ் ஆட் பண்ணி சியா சீட்ஸ்லாம். லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவை எடுத்திருக்கேன். குக்கரில் தான் 1க்கு 2 கப் அளவில் தண்ணி சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாம், அப்படி இல்லைன்னா தயிர், பன்னீர் எடுத்துக்கலாம். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால நான் முட்டை எடுத்துக்கல. ஒரு கப் நிறைய சாம்பார், ஒரு கப் நிறைய முருங்கைக்காய் பொரியல் எடுத்திருக்கேன். ஈவினிங் நான் ஒரு காஃபி பர்சனுன்றதுனால ஹாஃப் கப் ஆஃப் காஃபி வந்து சுகர் இல்லாமல் எடுத்திருக்கேன். டின்னருக்கு ஒரே ஒரு தோசை, மதியம் வச்ச சாம்பார், கொஞ்சமாக வந்து காலிஃப்ளவர் போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். அதாவது என்னென்னா ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். இதோட இன்றைக்கி வந்து டின்னர் கம்ப்ளீட் ஆகுது. டின்னர் சாப்பிட்டு முடித்து ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து ஒரு ஸ்பூன் அளவில் ஓமமை 2 டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வடிகட்டி குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜீரக தண்ணி குடிக்கலாம். ஸோ இதோட இன்றைக்கான மெனு முடிஞ்சுது. என்னோடய மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.